கன்னியாகுமரி மாவட்டம் மணவாளக்குறிச்சியை சேர்ந்தவர் தான் பிபின் பிரியன். இவர் வந்து ஒரு பிஎல் பட்டதாரி. பிளாங்கலை பகுதியைச் சேர்ந்த ஜெபப்பிரியாவை கல்யாணம் முடிச்சிருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வராங்க. எதுக்குன்னா ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு. இவங்க ரெண்டு பேருக்கும் 4 வயசில் ஒரு பையன் இருக்காங்க. அந்த பையன் வந்து அவனோட அம்மாவை கூட இருக்கிறான். அவங்க அம்மா வீட்டில், அதாவது ஜெபப்பிரியா கூட இருக்கிறான். அந்த தகப்பன் வந்து தனியாக வசிச்சுட்டு வராரு. இந்த தகப்பன் வந்து அடிக்கடி தன்னோட பையனை வந்து பார்க்க வருவாராம். அப்படி பார்க்க வரும்போது ஒரு நாள் என்னாச்சுன்னா, இந்த 4 வயசு பையனை இந்த அவனோட அம்மா ஜெபப்பிரியா வந்து வீட்டுக்குள்ளே போட்டு பூட்டி வச்சுட்டாங்க, பார்க்க முடியாத அளவுக்கு. இந்த தகப்பனார் என்ன பண்ணுறாருன்னா, ஜன்னல் வழியடி பார்க்குறாரு. ஜன்னல் கண்ணாடி ஜன்னல் தெரிய மாட்டேங்குதுன்னு தன்னோட கையை வச்சு உடச்சிருக்கிறாருங்க. உடச்சி கையெல்லாம் ரத்தம் வடியுது. உள்ளே அந்த பையன் அழுதான், அப்பா அப்பான்னு அழுதுகிட்டு இருக்கிறான். ரொம்பவே பார்க்குறதுக்கே முடியாத அளவுக்கு கஷ்டமாக இருக்குது. அந்த அளவுக்கு அழுறான். இந்த அவனோட அப்பா பிபினும் உட்காந்து அழுதாரு, மகனே மகனேன்னு அழுதாரு. அவனால் வெளியே வர முடியல. ஏன்னா உள்ளே அவனை வச்சு பூட்டிட்டாங்க. இந்த பையன் தெரியாமல் உள்ளோடி கொண்டு வச்சு பூட்டிட்டானா. ஸோ என்ன பண்ணுறது, அவங்க வீட்டுக்காரங்க, அதாவது அந்த பையனோட அம்மாவும் அந்த அம்மாவோட தம்பிகளும் வந்து கதவை தட்டுறாங்க. அந்த பையன் கதவை திற திற திறங்காங்க. இந்த தகப்பன் வந்து பையனை பார்த்து கதவை திறக்காத, உன்னையும் என்கிட்ட இருந்து பிரிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி கதறி கதறி அழுதாருங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி கருத்து வேறுபாடு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் காரணமாக பிரியாதீங்க. அதுவும் பையன் பிறந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க, உங்களுக்கு சாபமாக வந்து முடியும். அந்த 4 வயசு பையன் என்னங்க தப்பு பண்ணான்? 4 வயசு பையன் கதறி அழுதான். தன்னோட அப்பாவை பார்க்கணும் அப்படிங்கிறக்காண்டி கதறி அழுதான். அப்பாவை பார்க்க முடியல, ஏன்னா வெளியோடி பூட்டிட்டாங்க கதவை. அவனோட அம்மா ஜெபப்பிரியா வந்து வெளியோடி பூட்டிட்டாங்க. இந்த அப்பா வந்து ஜன்னல் வெளியோடி நிற்கிறாரு. இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஜன்னல் வெளியோடி நின்று கதவை தட்டி மகனே மகனே கதறி கதறி அழுதாரு. அந்த பையனும் கதறி கதறி அழுதான், அப்பா அப்பான்னு. ஆனால் அவன் அப்பாட்ட போய் கட்டி பிடிக்க முடியல, ஏன்னா வெளியோடி பூட்டியிருக்கிறாங்க. வெளியிருந்து கதவை தட்டுறாங்க, இவன் உள்ளோடி பூட்டிட்டான். இவர் என்ன சொல்கிறாருன்னா, அவன் அப்பா வந்து மகனே கதவை திறக்காத, நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி கதறி கதறி அழுதாரு. தயவு செஞ்சு நீங்கள் ரெண்டு பேரும் இத்தனைக்கும் லவ் மேரேஜாங்க. லவ் மேரேஜ் வந்து முடிக்கவே முடிக்காங்க. தயவு செஞ்சு லவ் மேரேஜ் நிறைய நிறைய சம்பவங்கள் டெய்லி பார்க்குறோம். லவ் மேரேஜில் கருத்து வேறுபாடு, லவ் மேரேஜில் தற்கொலை, லவ் மேரேஜில் கொலை, இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் வருது. தயவு செஞ்சு இந்த மாதிரி லவ் காதல் காதல் உங்கள் கண்ணை மயக்கி தயவு செஞ்சு இந்த அவசரப்பட்டு காதலிச்சு தயவு செஞ்சு கல்யாணம் முடிக்காங்க. கடைசியில் கருத்து வேறுபாடு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் காரணமாக நிறைய இந்த மாதிரி டைவர்ஸ், நிறைய தனியாக தனியாக பிரிஞ்சு வாழ்கிறதுங்கிற மாதிரி நடக்குது. அதுவும் கல்யாணம் முடிஞ்சு ஒரு குழந்தைய பெற்றுட்டு தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. அந்த சின்ன பையனோட மனசை பாருங்கள். அது அப்பா அப்பான்னு அழுதான். அந்த பையனுக்கு என்ன தெரியும்?
யோசிச்சு பாருங்கள், அந்த பையனுக்கு என்ன தெரியும்? ஒன்றுமே தெரியாது. நம்ம அப்பா ஏன் இப்படி வெளியே நின்னு கத்துறாரு, எதுக்காக கத்துறாரு, ஏன் கத்துறாரு, ஒன்றுமே தெரியாது. அந்த பையன் வந்து தன்னோட தகப்பனை பார்க்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரே வருத்தம் தான் இருக்கும், தவிர அவனுக்கு எதுவுமே தெரியாது. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி கல்யாணம் முடிச்சுட்டு ஒரு பிள்ளையை பற்றிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு உங்கள் பிள்ளைகளோட வாழ்க்கையை நாசமாக்காதீங்க. அதுதான் இந்த வீடியோ மூலமாக நான் சொல்லிக்கிறேன். அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்குங்க. அவர் கதறி கதறி எழுதாரு, மகனே மகனே உன்னை பார்க்க தான் வந்திருக்கிறேன், தயவு செஞ்சு கதவை திறந்துடாதேங்கிறார். ஏன்னா கதவை திறந்தால் அந்த பையனை கூப்பிட்டுட்டு வேறு ரூமுக்கு போயிடுவாங்க இல்லையா, அதனால் கதவை திறந்துடாத, நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி கதறி கதறி எழுதாரு. அந்த பையனும் கதறி கதறி அழுதான். கடைசியில் அந்த பையன் கதவை திறந்துருந்தாங்க. திறந்த உடனே இந்த அவனோட அம்மா வந்து ஜெபப்பிரியா வந்து அந்த பையனை தூக்கிட்டு போய் வேறு ரூமில் கொண்டு போய் வச்சுருந்தாங்க. இவரை என்ன பண்ணாங்கன்னா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க பார்த்தோன்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. போலீஸ் வந்து இவரை மீட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. ஏன்னா கையில் கண்ணாடியை வச்சு கையை வச்சு உடச்சிருக்காரு கண்ணாடியை. அவ்வளோ பாசத்தில் கையை கண்ணாடியை கையை வச்சு உடச்சிருக்கிறதுனால கையில் இருந்த ரத்தம் வடியுது. அதை கூட பார்க்காம அவர் மகனே மகனேன்னு கத்துறாரு. அப்போ எவ்வளோ ஒரு பாசத்தை நீங்கள் இது பண்ணி வைக்கிறீங்க. உங்களுக்குலாம் வேறு சாபம் கேடு தான் உங்களுக்குலாம் உண்டாகும். தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. பையன் வந்து அம்மாவுக்கு சொந்தம் அப்பாவுக்கு சொந்தம், ரெண்டு பேருக்கும் இந்த மாதிரி கருத்து வேறுபாடு காரணமாக இந்த மாதிரி பிரிஞ்சு போகாதீங்க. உங்கள் பையனோட வாழ்க்கையை பாருங்கள். அதுதான். ஸோ அந்த சம்பவத்தை நினச்சா ரொம்பவே வருத்தமாக இருக்குது மக்களே. அந்த அளவுக்கு கதறி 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 அழுதார் அந்த அப்பா வந்து. அந்த பையன் அதுக்கு மேலே கதறி அழுதான். ஸோ இந்த ரெண்டு குடும்பமும் சார் நம்ம கடவுளை பிரார்த்திப்போம். அந்த சம்பவம் தயவு செஞ்சு இந்த மாதிரி கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சு போகாதீங்க. உங்கள் பையனுக்காக சேர்ந்து வாழுங்க. பாய்.